Hi friends, welcome back to our Manakolam Cooking channel. இன்றைக்கி நம்ம புளியோதரை பொடி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே புளியோதரை ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதில் கலக்கிற பொடியை மட்டும் நம்ம இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டா போதும். நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எப்பெல்லாம் நமக்கு புளியோதரை சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கோ டக்குன்னு நம்ம சாதத்தில் அந்த பொடியை கலந்து நம்ம சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக கொஞ்சம் இன்க்ரீடியண்ட்டை வச்சு சூப்பராகவே ப்ரிப்பேர் பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் அந்த புளியோதரை பொடி எப்படி செய்கிறதுன்னு நம்ம
நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நம்ம எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். அதனால் அதுக்கு ஒரு அடிகனமான கடாயை எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம ஒரு கப் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கப் வந்து நம்ம உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டையும் வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு சேர்த்தனால இது வந்து நல்லா வறுபடணும், நல்லா வாசனை வரும். அட் the same time வந்து இந்த பருப்போட கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரும். அது வரைக்கும் இது ரெண்டையுமே லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி கைவிடாமல் நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, ரெண்டு பருப்புமே வந்து நல்லா வறுபட்டு உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது எந்த அளவுக்கு நல்ல கலர் மாதிரி வந்திருக்கு அப்படின்னு. நல்ல வாசனையும் வருது. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம். இது வந்து நல்லா கூலாகட்டும். இப்போ அதே கடாயிலே பாருங்க, ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாக எடுத்து வச்சுருக்கோம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் வெந்தயம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா இந்த கடாயில் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வறுத்துக்கலாம். இந்த ஜீரகம் மிளகு தனியா எல்லாமே நல்லா கொஞ்சம் சூடாகட்டும். லைட்டாக வந்து இந்த தனியாலாம் வந்து லைட்டாக வெடிக்கிற சத்தம் கேட்ட உடனே நம்ம எடுத்துடலாம். பாருங்க, ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லா அந்த வெடிக்கிற சத்தம் கேட்குது. அவ்வளோதான், எல்லாமே ரெடி ஆயிடுது. இப்போ இதையும் வந்து அந்த பருப்புள்ள பிளேட்லேயே நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். அவ்வளோ நல்லா இருக்குது அந்த வாசனை, மிளகு ஜீரகம்லாம் வறுத்து அந்த வாசனை. இப்போ அதே கடாயிலே வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிவிட்டு அதை மட்டும் தனியாக நம்ம வறுத்துக்கலாம். ரொம்ப வறுக்கணும்னு இல்லை, லைட்டாக வந்து அந்த மிளகா சூடானாலே போதும். அது வரைக்கும் நம்ம அதை நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெய் விடாதனால பார்த்துட்டு வறுத்துக்கோங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு. அவ்வளோதான், ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மிளகாயெல்லாம் நம்ம வறுத்தாச்சு. இப்போ அதே பிளேட்லேயே வந்து நம்ம மிளகாயை எடுத்து கொட்டிடலாம். இப்போ இதே கடாயிலே வந்து ஒரு அரை கப்பு கிட்ட வந்து வெள்ளை எள்ளு வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வறுத்துப்போம். நான் வந்து வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து கருப்பு எள்ளு இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் எடுத்துக்கலாம், உங்களோட ஆப்ஷனல் தான். இந்த எள்ளு வந்து இப்போ நல்லா வெடிக்கணும். ஆல்ரெடி வந்து கடாய் வந்து நல்லா சூடாக இருக்குது, அதனால் டக்குன்னு வெடித்து ரெடி ஆகிடும். நல்லா வெடித்த உடனே அந்த எள்ளையும் வந்து நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், இந்த வெள்ளை எள்ளு வந்து எப்படி வெடிச்சு வருது அப்படின்னு. இப்போ இதையும் வந்து நம்ம எடுத்து அந்த பிளேட்லேயே வந்து கொட்டிடலாம்.
இப்போ அதே கடாயிலே வந்து பாருங்கள், நம்ம வந்து புளி ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து ஒரு சாத்துக்குடி அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். புளி வந்து நல்லா க்ளீன் பண்ண புளி. க்ளீன் பண்ணிவிட்டு அந்த புளியை வந்து இந்த மாதிரி மொத்தமாக போடாமல் இந்த மாதிரி பிச்சுட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. வதக்குறதுக்கு வந்து சௌரியமாக இருக்கும். இப்போ இந்த புளியை வந்து லைட் சூட்டுலேயே நம்ம அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் வதக்கிக்கலாம். ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்குனாலே போதும். இப்போ ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இந்த புளியை வந்து நம்ம வதக்கியாச்சு. இதை வந்து நம்ம தனியாக ஒரு தட்டில் வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே சூட்லேயே வந்து நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ண போகிறோம். நல்லா ஒரு கப்பு ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். அந்த சூட்டுலேயே வந்து அந்த கருவேப்பிலையை அப்படியே நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், கருவேப்பிலையும் வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ இதையும் வந்து நம்ம அந்த பிளேட்லேயே எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம வறுத்தது எல்லாமே நல்லா கூலானதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதோட கூடவே நம்ம அரைக்கும் போது தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சமாக வந்து வெல்லம் சேர்க்க போகிறோம். கொஞ்சம் வந்து பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் அரைக்கும் போது கொஞ்சம் ஆறட்டும், நான் அரைக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இங்கே நம்ம வறுத்தது எல்லாமே பாருங்கள் நல்லா கூலாகிடுத்து. இதில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம புளி, வரமிளகாய் இது ரெண்டை மட்டும் தான் நம்ம ஃபஸ்ட்டு அரைக்க போகிறோம். அதனால் முதல்ல மிக்சி ஜாரில் நம்ம வறுத்த வரமிளகாயை முதல்ல உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே வந்து புளியையும் ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம இது ரெண்டை மட்டும் தான் அரைச்சி எடுக்க போகிறோம். எல்லாத்தையும் வந்து மொத்தமாக போட்டிங்க அப்படின்னா சரியாக மசிஞ்சு வராது, அரையாது. அதனால் ஃபஸ்ட்டு இந்த ரெண்டை மட்டும் நம்ம முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், புளி வரமிளகாயை மட்டும் நம்ம முதல்ல அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம மீதி வறுத்தது எல்லாத்தையுமே உள்ளே ஆட் பண்ணிடலாம். நம்ம வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, எள்ளு, தனியா, மிளகு, ஜீரகம் அது எல்லாமே போட்டிருந்தோம். கருவேப்பிலை இது எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம நல்லா பொடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதோட கூடவே எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து வச்ச வெல்லத்தை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எவ்வளோ பெருங்காயம் வேணுமோ அதையும் வந்து நம்ம இதோடய சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம மொத்தமாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நம்மளோட புளியோதரை பொடி வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் சேர்த்துட்டு மொத்தமாக அரைச்சாச்சு. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் நம்மளோட புளியோதரை பொடி. அந்த அரோமாவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்பெல்லாம் வந்து புளியோதரை கலக்கணும்னு நினைக்கிறீங்களோ டக்குன்னு வந்து சூடான சாதத்தில் இதில் வந்து நீங்கள் ரெண்டு ஸ்பூன் இல்லை மூணு ஸ்பூன் போட்டுட்டு எவ்வளோ சாதம் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்றவாறு நீங்கள் கலந்து யூஸ் பண்ணிக்கலாம். அரை டம்ளர் சாதத்தை வந்து நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வடித்து ரெடியாக வச்சுருக்கோம். அதுலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயை வந்து இந்த மாதிரி நம்ம அப்படியே மேலே விட்டுக்கலாம். இது வந்து சாதம் நல்லா இன்னும் கொஞ்சம் உதிரி உதிரியாக ஆறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி விடுறது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இதில் ஆட் பண்ணுறதுக்கு நம்ம புளியோதரை பொடியோடு சேர்த்து கொஞ்சம் தாளித்து போட்டோம்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அதுக்கு ஃபஸ்ட்டு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த புளியோதரைக்கு வந்து நல்லெண்ணெயில் தாளிச்சாதான் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனது ஃபஸ்ட்டு இதில் நம்ம வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து அப்படியே கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து இப்போ பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். அதனால் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி இதை வந்து நான் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். பாருங்கள், வேர்க்கடலை வந்து லைட்டாக வெடிக்கிற சத்தம் கேட்குது. இந்த டைமில் வந்து நான் ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு வந்து நல்லா வெடித்ததும் நம்ம உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். இப்போ இதோட கூடவே நம்ம ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நம்ம மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம தாளித்தது எல்லாத்தையும் இந்த சாதத்தில் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ இதோட கூடவே நம்ம ரெடி பண்ண சூப்பரான புளியோதரை பொடியிலேருந்து நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த சாதத்துக்கு எனக்கு ரெண்டு ஸ்பூன் பொடியாவது தேவைப்படும். நீங்கள் சாதம் எடுத்துக்கிறத பொறுத்து நீங்கள் பொடி அளவை சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து இதில் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதான். அந்த பொடி தாளித்தது எல்லாமே நல்லா சாதத்தோடு சேர்கிற மாதிரி இந்த மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம வந்து புளியோதரை பொடி ரெடி பண்ணி வச்சுட்டா போதும். இந்த மாதிரி நீங்கள் சாதம் மட்டும் வடிச்சிங்க அப்படின்னா டக்குன்னு தேவையான புளியோதரை பொடி ஆட் பண்ணிவிட்டு தாளித்து கொட்டிட்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்தால் நம்மளோட சூப்பரான புளியோதரை அட்டகாசமாக ரெடி ஆகிடும். மார்னிங் டைம்லாம் வந்து அவசரமாக நம்ம ஆஃபீஸ்க்குலாம் ஏதாவது பேக் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம பொடியாக ரெடி பண்ணி வச்சுட்டா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
அவ்வளோதான், எல்லாத்தையும் சேர்த்து நம்ம சூப்பராக மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், நம்மளோட சுவையான புளியோதரை சட்டுன்னு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக எல்லோரும் இந்த புளியோதரை பொடியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆன்லைன் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.